உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதற்கு முன்னாடி நம்ம எல்லோரும் 18 சித்தர்களுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். ஸ்ரீ அகத்தியர் ஹெர்பல் பாரம்பரிய மூலிகை மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆராய்ச்சி மையம், அலங்காநல்லூர் மெயின் ரோடு, அலங்காநல்லூர் அருகிலுள்ள சிஎம் நகர், மணியஞ்சி, குமாரம், மதுரை 18 அப்படின்ற முகவரியிலிருந்து உங்களிடம் பேசி கொண்டிருப்பது டாக்டர் சின்னசாமி டிஎஸ்எம்எஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பதிவு கல்யாண பூசணி. கல்யாண பூசணி, சாம்பல் பூசணின்னு சொல்லுவாங்க, சாம்பார் பூசணின்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய இந்த கல்யாண பூசணியோட தாவரவியல் பெயர் பெனின்காசா ஹிஸ்பிடா அப்படின்றத தாவரவியல் பெயர். இது கொடி வகுப்பை சேர்ந்தது. நம்ம எல்லோருக்குமே தெரியும், இந்தியா போன்ற வெப்பமண்டல நாடுகள், இலங்கை, மலேசியா, இது போன்ற தாய்லாந்து, இது போன்ற நாடுகளில் வந்து கொடி வகுப்பாக பயிரிடக்கூடிய, வெப்பமண்டல நாடுகளில் பயிரிடக்கூடிய ஒரு செடி இனத்தை சேர்ந்தது. இதோட மருத்துவ பயன்களை இப்போ நம்ம பார்ப்போம். இதோட செய்கை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், சிறுநீர் பெருக்கி, குருதி பெருக்கி, உடலை உரமாக்கக்கூடியது. இது போன்ற பல்வேறு செய்கைகளை செய்யுது. இந்த கல்யாண பூசணியின் குணம் பார்த்திங்கன்னா, உடல் உள்புறம் இருக்கக்கூடிய உள்காய்ச்சல்னு சொல்லக்கூடிய காய்ச்சலை போக்கக்கூடியது. கல்லை போல் இழியும் நீரிழிவு. கல்லை போல் இழியும் அப்படின்னா கல்லை போல் அந்த நீரிழிவு தன்மையானது நீரில் வந்து இழிஞ்சு போகக்கூடிய அந்த நீரிழிவுன்னு சொல்லக்கூடிய சர்க்கரை நோயை குணப்படுத்தக்கூடிய மிகச்சிறந்த மூலிகை. அடுத்து சிறுநீர் எரிச்சல், பித்தசுரம், என்பு சுரம், பேய்ச்சொறி, வெள்ளை, மனக்கலக்கம், வெறிநோய் ஆகியவை போக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு மூலிகை மருந்து. அதில் இதில் இந்த மருந்தை பற்றி நம்ம குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இதோட ஹைலைட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இடுமருந்து அப்படின்னு சொல்லக்கூடிய வசிய மருந்தை முறிக்கக்கூடிய மிகச்சிறந்த மூலிகை. நம்ம எல்லோருக்கும் தெரியக்கூடிய மூலிகை. ஆனால் அதுக்கு இவ்வளவு ஒரு வீரியம் இருக்குதா அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. இந்த வெண்பூசணிக்காயின் சிறப்புகளை பற்றி அகத்தியர் குணப்பாடத்தில் பாடல் வரிகளில் எந்த விதத்தில் பாடியிருக்காங்கன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். பெரும்பூசணிக்காய்க்கு பித்தமோடு உட்காய்ச்சல், அருஞ்சார நீர்க்கட்டறுகள் மருந்திடுதல், பித்தசுரம், அஸ்திசுரம், பேய் வறட்சி, மேகமும் போம், மெத்த அனிலமுறும் வில் அப்படின்னு அகத்தியர் குணப்பாடத்தில் இதோட சிறப்புகளை சொல்லியிருக்கிறாரு. இந்த பூசணிக்காயை பார்த்தீங்கன்னு சொன்னால் குடஞ்சு அதுக்குள்ளே செம்பருத்தி பூவோட இதழ்களை மட்டும் ஒரு பூசணிக்காய் ஒரு 5 கிலோ 3 கிலோ அளவில் எடுத்துட்டோம்னா ஒரு 50லேருந்து 100 பூ அதோட இதழ்களை மட்டும் எடுத்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு வட்டமாக ஒரு 2 இன்ச்சு நீளத்துக்கு அதை லேசாக வெட்டி எடுத்து உள்ளே இருக்கக்கூடிய விதைப்பகுதியை வெளியே நீக்கிட்டு அதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பூவை ஒவ்வொரு பூவாக உள் செலுத்தி ஒரு குச்சியை வச்சு நல்லா இடித்து உள்ளே தள்ளிட்டு அந்த வாயை மூடி வச்சிடணும். அதை மூடி வச்சுட்டு அதை மறுநாள் காலையில் எடுத்து அந்த பூசணிக்காயை உடச்சி அதை அப்படியே தோல்களை நீக்கிட்டு அதோட தோல்களை நீக்கிட்டு அதை மிக்சியிலேயோ அரவை கருவியிலையோ வச்சு அரைச்சி அதை அப்படியே பார்த்திங்கன்னா ஜூஸ் மாதிரி புளியிறோம். அதை புழிஞ்சு அதோட தேவையான அளவு பனங்கற்கண்டு அல்லது நாட்டு சர்க்கரை அல்லது கருப்பட்டி ஏதாவது ஒன்றா கலந்து காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிக்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளை வெட்டை அப்படின்ற நோய் தீரும். ஆண் பெண் யாருக்காக இருந்தாலும், சிறுவர் சிறுமியர் யாருக்காக இருந்தாலும் நீர் எரிச்சல் இருக்கிறவங்களுக்கு இதே ஜூஸை நீங்கள் கொடுத்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல சிறந்த பலன் கொடுக்கும். நீர் எரிச்சல் இது எல்லாமே உங்களுக்கு குறையிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த வெண்பூசணிக்காயோட சாறு ஏற்கனவே நான் சொன்னதை வந்து செம்பருத்தி பூவோட கூட்டி கொடுக்க சொல்லியிருக்கிறேன். அது போக நேரடியாக வெண்பூசணிக்காயை எடுத்து அதில் உள்ள விதையை நீக்கி தோலை நீக்கிட்டு தேவையான அளவுக்கு நம்ம எடுத்து அந்த வெண்பூசணிக்காயோட சாறை இடித்து எடுத்து அதை அன்றாடம் காலை வெறும் வயிற்றுல குடிச்சிக்கிட்டே வந்தோம் அப்படின்னு சொன்னால் உடல் உள்ளுறுப்புகளில் ஏற்படக்கூடிய இரத்தப்பெருக்கு உடனே குணமாகும். ரத்தம் உங்களுக்கு சுத்தியாகும். அதோட ரத்தம் வந்து உடம்புலேருந்து எங்கெங்கே லீக்கேஜ் ஆகுதோ அது எல்லாமே உங்களுக்கு குறைஞ்சி உடல் சூடு தணியும். இடுமருந்து அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாது. கரவிசம் வசிய மருந்துன்னு சொல்லுவாங்க. ஒருவரை தன்பால் ஈர்த்து கொள்வதற்காகவும், ஆண் பெண்ணை ஈர்ப்பதற்காகவும், பெண் ஆண்களை ஈர்ப்பதற்காகவும், தனக்கு பிடித்தவர்களை அல்லது தன்னை விட மிக உயர்ந்த நிலையில் உள்ளவர்களை தன் சொல் பேச்சை கேட்க வைக்கிறதுக்காக வசியம் பண்ணக்கூடிய மருந்துக்கு பேர் தான் வசிய மருந்து, இடுமருந்து, கர விஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியாப்பட்ட அந்த வசிய மருந்தை முறிக்கக்கூடிய மிகப்பெரிய மூலிகைகளில் சர்வசாதாரணமாக நம்ம கண்ணுக்கு கிடைக்கக்கூடிய நம்ம அன்றாட உணவில் பயன்படுத்தக்கூடிய இந்த வெண்பூசணிக்காய் பார்த்திங்கன்னா மிக சிறந்த அளவில் பயன் கொடுக்குது. அதோடு பார்த்திங்கன்னு சொன்னால் ரச வேக்காடு. ரசம்னா நம்ம குழம்பு வைக்கிற ரசம் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா ரசம்ன்ற சொல்லக்கூடிய பாதரசம். இந்த பாதரசத்தை தெரிஞ்சோ தெரியாமலோ இல்லை மருத்துவரின் ஆலோசனை இல்லாமலோ இந்த பாதரச மருந்துகளை மருந்தாக பயன்படுத்தக்கூடிய நிலையில் அதை எடுத்து நம்ம சாப்பிடும் பொழுது உடல் உள்ளுறுப்புகள் பூராமே உங்களுக்கு வந்து வெந்து புண்ணாகி ஒரு எப்படி சொல்கிறோன்னா சீரியஸான கண்டிஷனுக்கு போகிறது கூட வாய்ப்புகள் இருக்குது. மருத்துவர் ஆலோசனையின்றி சாப்பிடக்கூடிய மருந்துகளில் அதே மாதிரி அந்த ரசத்தை வந்து சரியாக மடித்து மருந்தாக மாற்றாத பட்சத்தில் அந்த ரசம் வந்து பக்க விளைவுகளை உண்டு பண்ணி குடல் புண்களை வாயை உச்ச வாயிலிருந்து பார்த்திங்கன்னா குடல் முழுவதும் ஆசன வாய் வரைக்கும் வெந்துடும். அந்த மாதிரி ரச வேக்காடு உள்ள பிரச்சனைகளுக்கு இந்த பூசணிக்காயோட சாறை நம்ம கொடுத்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கூடிய விரைவில் இந்த ரசத்தினால் ஏற்படக்கூடிய நஞ்சுகளும் முறியும், அதோட உடம்புல இருக்க புண்ணும் ஆறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ குறிப்பாக நான் சொல்கிற கவனத்தில் எடுத்துக்கோங்க. வசிய மருந்து, இடுமருந்து, கரவிசம் இது இருக்குதா இல்லையான்னு முதல்ல தெரிஞ்சுக்கிறணும். இருக்குது அப்படின்னா தானே அதுக்கு ஒரு மருந்தே நம்ம கண்டுபிடிச்சி அதை சாப்பிட கொடுக்க முடியும். இல்லாததை நம்ம எப்படி கொடுக்க முடியும்? எப்படி இருக்குது நம்ம கண்டுபிடிக்கிறது? இதுக்கு போய் வேறு யாரையும் நாடணும்னு அவசியம் கிடையாது. அதற்கான சிறந்த வழிமுறைகளை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதை பேஸ் பண்ணி நீங்கள் இது இருக்குதா இல்லையா அப்படின்றத ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். வெண்பூசணிக்காயை தேவையான அளவுக்கு எடுத்து அதில் தோல் நீக்கிருங்க. உள்ளே இருக்கக்கூடிய விதை பகுதியை நீக்கிட்டு பொடி பொடியாக நறுக்கி அதோட பச்சைப்பயிறு, பச்சைப்பயிறுனா பாசிப்பயிறு, வேறு ஒன்றும் இல்லை. அந்த பச்சைப்பயிரையும் ஒரு கைப்பிடி அளவு போட்டு ஒரு பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்து சோற்றுல கலந்து அதை சாப்பிட கொடுக்கணும் சம்மந்தப்பட்ட நபருக்கு. அந்த மாதிரி சாப்பிடும் பொழுது இடுமருந்து அப்படின்னு சொல்லக்கூடிய வசிய மருந்து அவர் உடம்புக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொன்னால் உணவு அந்த சாப்பிட்ட சாப்பாடு வந்து செமிக்காமல் கழியும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் உடம்புக்குள்ளே வசிய மருந்து இல்லை அப்படின்னா உணவு நல்லா செரித்து மலம் மட்டும் கழியும். இதிலேருந்தே நம்ம வசிய மருந்து அவர் உடம்புக்குள்ளே வச்சுட்டாங்க, அது இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இல்லைனாலும் அதை தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி வசிய மருந்து இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை அந்த ஊதி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கிராமங்களில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்தில் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஏமாற்று வேலை, அதை யாரும் நம்பாதீங்க. அதனால் இதுக்கு சரியான தீர்வு பார்த்திங்கன்னா பரம்பரையாகவோ அல்லது படித்த சித்த மருத்துவர்களையோ நீங்கள் நாடி அவங்கள்ட்ட வசிய மருந்துக்கு முறிவு மருந்து இருக்குது, அந்த முறிவு மருந்தை வாங்கி நம்ம சாப்பிடும் பொழுது இந்த வசிய பிரச்சனையிலேருந்து உடனே நம்ம வெளியே வந்துடலாம். அடுத்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இதோட விதையை ஒரு பழம் அளவு எடுத்து வெறும் வயிற்றில் கொடுத்து விட்டு பிறகு 1 அல்லது 2 மணி நேரம் கழித்து ஆமணக்கு எண்ணெய் வந்து ஒரு 10 மில்லி அளவு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து கழிச்சல் ஏற்பது, வயிற்றில் உள்ள தட்டை புழுக்கள் டேப் வாம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புழுக்கள் எல்லாமே மலம் வழியாக வெளிப்பட்டுரும். வயிறு குடல் சுத்தமாயிரும். அடுத்து இந்த வெண்பூசணிக்காயை லேகியமாக நாட்டு மருந்து கடைகளில் செஞ்சு விற்கிறாங்க. அந்த மாதிரி லேகியங்களை நம்ம வாங்கி சாப்பிடும் பொழுது உடல் உள்சூடு, உள்காங்கை, காய்ச்சல், ஆண் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்போக்கு, உடல் மெலிந்து காணப்படுறது, இந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் உங்களுக்கு அதை நம்ம சாப்பிட்டுக்கிட்டு வரும் பொழுது அதை இப்போ ஒரு கிளாஸ் அதை லேகியத்தை சாப்பிட்டுட்டு ஒரு கிளாஸ் பால் குடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் உடம்புல உள்ள மேற்சொன்ன நோய்கள்லாம் குணமாகும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த வீடியோ பதிவில் உங்களை சந்திக்க வருவது டாக்டர் சின்னசாமி, DSMS.